வணக்கம். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம சேனல்ல சோலார் ரூஃப் டாப் ப்ராஜெக்ட் பத்தியும் கவர்மெண்டோடைய மானியத்தை பத்தியும் தெளிவான ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது இருபதாயிரம் வியூஸை தாண்டி போய்கிட்டு இருக்கு. அதுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அந்த வீடியோல அந்த ஸ்கீமை பத்தி லாபமா நஷ்டமா, எவ்வளவு செலவாகும், எவ்வளவு மானியம் கிடைக்கும், எவ்வளவு நாள் ஆகும், என்னென்ன பிராக்டிகல் டிஃபிகல்டிஸ் எல்லாத்தையும் சொல்லியிருந்தோம். இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய கேள்வியை கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்ற விதமா இந்த வீடியோ வந்து தொகுத்துட்டு இருக்கோம். வணக்கம், இது Tamiltronics சேனல், நான் உங்க இப்ராஹிம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கேள்வி என்ன கேட்டிருந்தாருன்னா, சோலார் ரூஃப் டாப் ப்ராஜெக்ட்டுக்கு மானியம் வந்து ஆன் கிரிட் ஆஃப் கிரிட் ரெண்டுத்துக்குமே கிடைக்குமான்னு கேட்டிருந்தாரு. ஆக்சுவலி இந்த மானியம் ஸ்கீம் வந்து ஆன் கிரிட் சிஸ்டத்துக்கு மட்டும்தான், ஆஃப் கிரிட்டுக்கு கிடையாது. அதாவது நீங்க சோலார் பேனல் வழியா எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணி அது இபி டிபார்ட்மெண்ட்டுக்கு கிரிட் வழியா கனெக்ட் பண்ணா மட்டும்தான், அதாவது ஆன் கிரிட் சிஸ்டம் சொல்றோம் இல்லைங்களா, அதுக்கு மட்டும்தான் மானியம். நீங்க பேட்டரிகள் ஸ்டோர் பண்ணி உங்க வீட்டு லெவலுக்கு யூஸ் பண்ணீங்கன்னா ஆஃப் கிரிட் சிஸ்டம், அதுக்கு மானியம் கிடையாது. அடுத்ததா மானியம் எவ்வளவுன்னு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி அந்த பழைய வீடியோல சொல்லியிருந்தோம், ஒன் கிலோ வாட்டுக்கு முப்பதாயிரம் ரூபாய் மானியம் கிடைக்கும். ஆப்வியஸ்லி ரெண்டு கிலோ வாட்டுன்னு வரும்போது அறுபதாயிரம் ரூபாய். ஆனா இந்த மானியம் வந்து எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு சீலிங் லெவல் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது மூணு கிலோ வாட்டுக்கு மேல நீங்க சோலார் பேனல் போட்டாலும் உங்களோட மானியம் வந்து எழுபத்தி எட்டாயிரம் தான். அடுத்த கேள்வி, மானியம் எவ்வளவு நாள்ல வந்துரும், மானியம் கண்டிப்பா நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துருமான்னு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி மானியம் முப்பது நாள்ல வரணும். அந்த முப்பது நாள் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா, நீங்க சோலார் பேனலை இன்ஸ்டால் பண்ணிட்டு ஆன்கிரிட்ல கனெக்ட் பண்ணி இபி டிபார்ட்மெண்ட்ல மீட்டர் ஃபிக்ஸ் பண்ணி அவங்க சர்டிபிகேட் தருவாங்க. அந்த சர்டிபிகேட்டை நீங்க அப்லோட் பண்ணதுல இருந்து தேர்ட்டி டேஸ்ல உங்களோட மானியம் உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நேரடியாகவே வந்துடும். சோலார் இன்ஸ்டாலேஷனுக்கு செலவு பண்றது இல்லாம அடிஷ்னலா ஏதாவது செலவு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி. ஆக்சுவலி ஆமா, இபி டிபார்ட்மெண்ட்ல நீங்க ஆன் கிரிட் கனெக்ட் பண்ணும்போது இபி டிபார்ட்மெண்ட்ல பேப்பர் ஒர்க் பண்றதுக்கு டாக்குமெண்டேஷன் ஒர்க், இபி டிபார்ட்மெண்டோட ஃபீஸ், இது அஃபிஷியலா பாத்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய். பட் எல்லா அன்அஃபிஷியல் சார்ஜஸ்லாம் சேர்த்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் ஆகலாம். அடுத்த கொஸ்டின் போறதுக்கு முன்னாடி இந்த ஸ்கீம்ல இருக்கிற ஒரு டிஃபிகல்ட்டி சொல்லிடுறோம். ஆக்சுவலி நீங்க சோலார் பேனல்ஸை வந்து எல்லார்கிட்டயும் லோக்கல் மார்க்கெட்ல வாங்க முடியாது. கவர்மெண்ட் ரெகக்னைஸ் பண்ணி இருக்கிற அந்த வெண்டார் லிஸ்ட்ல இருக்கிற பீப்புள்ஸ் கிட்ட மட்டும்தான் நீங்க சோலார் பேனல் வாங்க முடியும் இந்த ஸ்கீமுக்கு மானியம் அப்ளை பண்றதா இருந்தா. ஆனா அதுல என்ன ஒரு பிரச்சனைனா, மார்க்கெட்ல ஒன் கிலோவாட் வந்து ஒரு நாற்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க நெகோஷியேட் பண்ணி வாங்கலாம்னா இவங்களுடைய காஸ்ட் வந்து கொஞ்சம் ஹையாவே இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா, வெண்டார் லைசன்ஸ் வாங்குறதுக்கு அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வெண்டார் ஃபீஸா பே பண்ணணும். அந்த வெண்டார் ஃபீஸும் அஞ்சு வருஷம் வரைக்கும் தான் செல்லும். அப்படின்னும் போது அந்த ஃபீஸை ரெக்கவர் பண்றதுக்கு இவங்க சோலார் பேனலோட காஸ்ட்டை கொஞ்சம் ஹையா வச்சு விற்கிறாங்க. இதனால சில நேரத்துல என்ன தோணுன்னா, மானியம் கிடைச்சு கூட அந்த மானியம் நம்மளால ஃபுல்லா பெனிஃபிட் என்ஜாய் பண்ண முடியல, அது வெண்டாருக்கு கொஞ்சம் அடிஷனல் காஸ்ட் பே பண்றது மூலமா அவங்களுக்கும் அந்த ஷேர் போகுது அப்படின்றது இந்த திட்டத்துல இருக்கிற ஒரு பெரிய டிராபேக்.
சிங்கிள் பல்ப் இருக்கிற வீட்டுக்கும் கடைக்கும் இந்த மானியம் ஸ்கீம் வந்து சரி வருமா அப்படின்னு ஒரு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. ஆக்சுவலி என்னன்னா, அந்த சிங்கிள் பல்ப் இருக்கிற வீடு வந்து உங்களுக்கு ஃப்ரீ அந்த கவர்மெண்ட் கொடுக்குற அந்த எலக்ட்ரிசிட்டி யூனிட்ஸ் இல்லாம உங்களுக்கு பில் அதிகபட்சமா ஒரு இரநூறு ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு இந்த சோலார் பேனல் போடலாமா அப்படின்னா இது அவங்களுக்கு எந்த விதத்திலையும் யூஸ்ஃபுல்லா இருக்காது. ஏன்னா நீங்க என்னதான் இவ்வளவு செலவு பண்ணி சோலார் பேனல் போட்டு அது இபி டிபார்ட்மெண்ட்ல ஆன் கிரிட்ல கனெக்ட் பண்ணி மீட்டர் வச்சு கணக்கு வழக்கு பாத்தீங்க அப்படின்னா நீங்க நெட்வொர்க் சர்வீஸ் சார்ஜஸ் சொல்லிட்டு இபி டிபார்ட்மெண்ட்டுக்கு மாசம் மாசம் பே பண்ணணும். அந்த நெட்வொர்க் சர்வீஸ் சார்ஜஸ் என்ன என்ன அப்படின்றத நம்ம வீடியோட அடுத்த செக்ஷன்ல ஒன்னு ஒன்னா பார்க்கலாம். நெட்வொர்க் சார்ஜஸ்னா என்ன? இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். உதாரணத்துக்கு நீங்க சோலார் பேனல் வச்சு இபி டிபார்ட்மெண்ட்ல எலக்ட்ரிசிட்டி நீங்க அப்லோட் பண்றீங்க அப்படின்னா இபி டிபார்ட்மெண்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்க யூஸ் பண்றதுனால இபி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஒரு யூனிட்டுக்கும் நீங்க இருபத்தஞ்சு பைசா நெட்வொர்க் சார்ஜஸா நீங்க கட்ட வேண்டியது இருக்கும். அதாவது நீங்க சோலார் வழியா நீங்க ப்ரொடியூஸ் பண்ற அந்த எலக்ட்ரிசிட்டியை இபி டிபார்ட்மெண்ட் தன்னுடைய கணக்குல வரவு வைக்கிறதுக்கு ஒரு யூனிட்டுக்கு நீங்க பே பண்ணக்கூடிய அமௌண்ட் இருபத்தஞ்சுல இருந்து முப்பது பைசா. ஒரு சின்ன கணக்கு வழியா இந்த நெட்வொர்க் சார்ஜஸ் நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம். உதாரணத்துக்கு நீங்க ஒரு ரெண்டு கேவிஏ சோலார் பிளான்ட் யூஸ் பண்ணி மானியம் வாங்கி நெட்வொர்க்ல கனெக்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா ரெண்டு கேவிஏ ஆவரேஜா, ஏன்னா வின்டர் சம்மர் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு நாளுக்கு எட்டு யூனிட் வரைக்கும் ப்ரொடியூஸ் பண்ணும். ரெண்டு மாசத்துக்கு பில்லு எடுத்துட்டீங்கன்னா எட்டு இன்டூ அறுபது நாள் நானூத்தி எண்பது யூனிட் வரைக்கும் அந்த ரெண்டு கிலோவாட் சோலார் பேனல் வந்து ப்ரொடியூஸ் பண்ணதுன்னு அப்ராக்சிமேட்டா எடுத்துக்கலாம். அந்த நானூத்தி எண்பது யூனிட்டை நீங்க இபி டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்லோட் பண்றதுக்கு நெட்வொர்க் சார்ஜஸா முப்பது பைசா நீங்க ஆவரேஜ் எடுத்துட்டீங்கன்னா நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய். அதாவது ஒரு ஒரு மாசமும் நீங்க ரெண்டு கிலோவாட் சோலார் பேனல் யூஸ் பண்ணீங்கன்னா மினிமம் சார்ஜஸ் நீங்க நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாயில இருந்து டாக்ஸ் எல்லாம் சேர்த்து இருநூறு ரூபாய் வரைக்கும் இபி டிபார்ட்மெண்ட்டுக்கு நெட்வொர்க் சர்வீஸ் சார்ஜா கட்ட வேண்டியது இருக்கும். இதனால நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னா, ஏற்கனவே உங்களோட எலக்ட்ரிசிட்டி பில் வந்து ரெண்டு மாசத்துக்கு சேர்த்து இருநூறு ரூபாய் இல்ல முந்நூறு ரூபாய் தான் வருது அப்படின்னா இந்த மானியத்தில் கூடிய அந்த solar rooftop project solar panels வழியா நீங்க ஜென்ரேட் பண்ணி இதனால லாபம் எடுக்க முடியுமானா எந்த லாபமும் வராது. இது யாருக்கு சூட் ஆகும்னா ரெண்டு மாசத்துக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய் இல்ல மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய், நாலாயிரம் ரூபாய் பில்லு கட்டுறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இதை இன்வெஸ்ட் பண்ணா ஓரளவுக்கு எலக்ட்ரிசிட்டி பில் அதுக்கான சார்ஜஸ் வந்து குறையும். இன்னொருத்தர் என்ன கேட்டிருந்தாருன்னா, மானியம் போக மீதி காசுக்கு நான் பேங்க் லோன் அப்ளை பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி இந்த ஸ்கீமுக்குன்னு பேங்க் தனியா லோன் தர்றது கிடையாது. ஆனா ஏற்கனவே பேங்க் வந்து லோனுக்கான ஒரு ப்ரொசீஜர் வச்சிருப்பாங்க இல்லையா, உங்க சிபில் ஸ்கோர் செக் பண்றது, ஏற்கனவே நீங்க பேங்க்ல ப்ராப்பரா லோன் வாங்கி கட்டிருந்தீங்கன்னா இதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த ஸ்கீமுக்கான லோனா உங்களுக்கு பணம் தரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு.
எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் என்னுடைய ரெக்கமெண்டேஷன் என்னன்னா, ஏற்கனவே உங்களுடைய பில்லு வந்து இரநூறு ரூபாய் இல்லை முந்நூறு ரூபாய் தான் வருது, சோலார் நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆன்கிரிட் சிஸ்டத்துக்கு போகாதீங்க. உங்களுடைய பேட்டரி வச்சு ஆஃப்கிரிட் சிஸ்டத்துக்கு யூஸ் பண்ணுங்க. ஏன்னா ஆஃப்கிரிட் சிஸ்டத்துக்கு வந்து இபி டிபார்ட்மெண்ட் கூட எந்த கனெக்ஷனும் கிடையாது. நீங்க வீட்டுக்கு தேவையான பவர் சப்ளை நீங்களே ஜென்ரேட் பண்ணி நீங்களே பேட்டரியில ஸ்டோர் பண்ணி நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே உங்களோட பில்லு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மானியத்தோட கூடிய சோலார் பேனல் வந்து ஆன்கிரிட் சிஸ்டத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து நீங்க மானியம் போக சோலார் பேனலுக்கு நீங்க சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு பண்ணீங்க, ஏற்கனவே ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் பில்லு வந்துட்டு இருக்கு, இதெல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணும்போது ஒரு அஞ்சு வருஷத்துல உங்களுடைய டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டை ரிட்டர்னா எடுத்துட முடியும். கூடுமான வரைக்கும் எல்லா கேள்விக்கான பதிலும் சொல்லிட்டோம். இதே மீறி ஏதாவது கேள்வி இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.